நீங்கள் இரவில் லேட்டா தூங்குறீங்களா? அப்போ உங்க கண்ணுல இந்த நரம்பு பிரச்சனை சீக்கிரமா வந்துடுமாம். இப்பவே தடுத்துடுங்க. பொதுவாக முன்னொரு காலத்தில் எல்லாம் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து இரவு ஏழு மணிக்கு எல்லாம் உறங்கி விடுவார்கள். சொல்ல போனால் அதுதான் நல்ல உறக்கம். உடல் நலத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் எழுந்திருப்பதோ ஒன்பது மணிக்குத்தான், இரவு தூங்குவது பன்னிரண்டு மணிக்கு கூட ஆகிறது. ஒரு ஆய்வில் தொடர்ந்து இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் உறங்குபவர்கள் மனநலம் பாதிக்கக்கூடும், மேலும் உடலில் பல பிரச்சனை வரக்கூடும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் கண்ணை பற்றி ஒரு நாளாவது யோசித்தது உண்டா? கண்களுக்கு அதிக வேலை கொடுப்பதனால் கண்கள் சோர்வடைந்து அதில் குறிப்பிட்ட நரம்பு பாதிப்படைந்து விடுமா? அதை இப்பவே சரி செஞ்சிடுங்க. நன்கு உறங்குங்கள். இரண்டாவது, உங்கள் கண்களை இப்படி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கண்கள் அதிகமாக சோர்வடைவதற்கு மிக முக்கிய காரணமே கண் நரம்புகளில் அதிகமாக சூடாவதுதான். அதோடு கண்களில் ஏற்படும் வறட்சியும் தான் கண் சோர்வுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. கண்களுக்கு நாம் தரும் அதிக அழுத்தம் காரணமாக கண்களை சுற்றியுள்ள நரம்புகள் காயமடைகிறது. இது ஆரம்பத்தில் தலைவலி போன்ற அறிகுறிகளையும் நமக்கு வெளிப்படுத்தும். இதை சரி செய்ய வேண்டுமென்றால் கண் நரம்புகளை முதலில் குளிர்ச்சியடைய செய்து அதில் கீழ் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்க வேண்டும். அதற்கு கீழ் வரும் எளிய டிப்சுகளை முயற்சி செய்யலாம். வெள்ளரிக்காய் முழுக்க முழுக்க நீர்ச்சத்துக்கள் நிறைந்தது. இந்த வெள்ளரிக்காய் கண்களின் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை தரும். வெள்ளரிக்காயை வட்ட வடிவில் வெட்டி கண்களின் மேல் பகுதியில் வைத்து கண்களை மூடியபடி அரை மணி நேரம் ஓய்வெடுங்கள். கண்கள் குளிர்ச்சியடையும். இன்னொரு வழியும் உண்டு. வெள்ளரிக்காயை நன்கு துருவி அதன் சாற்றை பிழிந்து கொள்ளுங்கள். அந்த சாறில் பெரிய காட்டனை இரண்டை எடுத்து முக்கி நனைத்து அதை அப்படியே கண்களை மூடிக்கொண்டு இமைகளின் மேல் வைத்து ஒரு மணி நேரம் வரை வைத்திருக்கலாம். கற்றாழை ஜெல் நிறைய மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது. ஆயுர்வேதத்தில் இதை குமரி என்று அழைப்பார்கள். இந்த கற்றாழைக்கு குளிர்ச்சி பண்புகள் மிக அதிகம். கண்களை சுற்றி கண் நரம்புகளில் ஏற்பட்டிருக்கும் அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைத்து கண்களை குளிர்ச்சியாக்கும். கண்களுக்கும் கண் நரம்புகளையும் ஹைட்ரேட்டிங்காகவும் வைத்திருக்க செய்யும். ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல்லை நன்கு கழுவி சுத்தம் செய்து எடுத்து கண்களை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கண் இமைகளின் மேற்பகுதியிலும் அப்ளை செய்து வர கண்கள் குளிர்ச்சியடைந்து சோர்வை நீக்கும். கண் நரம்புகளில் ஏற்பட்ட அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைத்தாலே கண்களில் உண்டாகும் சோர்வு குறையும். அதற்கு இந்த குளிர் ஒத்தடம் மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். ஐஸ் கட்டிகளை எடுத்து ஒரு துணியில் கட்டி அதை கண் இமைகளுக்கு மேல் வைத்து தினமும் சிறிது நேரம் ஒத்தடம் கொடுக்கலாம். இரவில் தூங்கச் செல்லும் முன் இதை செய்து வர நன்கு தூக்கமும் உண்டாகும். இரவு எப்பொழுதும் பத்து மணிக்குள் தூங்கி பழகுங்கள். கண்களுக்கு நல்ல ஓய்வு கொடுங்கள். இரவில் போனை பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். உங்கள் கண்கள் உங்களுக்கு மிகவும் முக்கியம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்களுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.